ஸோ Helmet அணிவது எவ்வளோ முக்கியம், அது வந்து எத்தனை பேரோட உயிர் காப்பாற்றுறது வந்து தெரிய வரும்போது எனக்கு வந்து I think it's a very positive sign and I welcome it. Andhagan படம் பொறுத்த பொறுத்த வரைக்கும் it is a musical, murder mystery, a thriller, அது மாதிரி it's a fusion கலந்த மாதிரி ஒரு நல்ல படமாக வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல சப்ஜெக்ட், வண்டர்ஃபுல் ஸ்க்ரீன் பிளே. என் கூட சேர்ந்து ஒரு நட்சத்திர பட்டாளுமே இருக்காங்க. ஆஹ் Karthik sir, Simran, Priya, Samuthirakani sir, Yogi Babu, Urvashi madam, K S Ravikumar sir, அது மாதிரி ஒரு- சொல்லிட்டே போகலாம். வனிதா விஜயகுமார், பூவையார், மோகன் வைத்யா, ஒரு கேலக்ஸி ஆஃப் ஸ்டார்ஸ் இதில் இருக்காங்க.
பதினஞ்சு ரிலீஸ் ஆகணும் லாஸ்ட் இப்போ முன்கூட்டியே ரிலீஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், காரணம் வந்து இப்போ நாங்கள் அந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ண சொன்னோன்னே இல்லை நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படத்தை பார்த்தாங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, சார் படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு நிறைய தியேட்டர்ஸில் வந்து ஆடியன்ஸை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஒரு ஆசையும் படம் அழகாக வந்து ஆடியன்ஸ் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு அப்ப நம்ம ஆகஸ்ட் நைன்த் வரோம்.
அப்பா இயக்கத்திலே நடிக்கிறது எந்த அளவுக்கு இருக்கு?
அவர் இப்போ நான் இப்போ எல்லாரும் பற்றி பேசினேன். முக்கியமாக இந்த இந்த படத்தோட captain, the director Mister Thiyagaraj sir பற்றி சொல்லி தான் ஆகணும். எப்பா is a fabulous director, artist, ஏற்கனவே ஒரு நடிகர் அவர். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணணும், அந்த ஆர்டிஸ்ட் கிட்டேருந்து எப்படி ஒர்க் வாங்கணும், ரொம்ப அஹ் பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அங்கே லொக்கேஷன் போனது என்ன வந்து ஒரு ஆர்டிஸ்ட் தான் பார்ப்பாரு, நான் ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுவார், எல்லாரையும் வந்து ரொம்ப அன்போட ட்ரீட் பண்ணுவார். அண்ட் அவர் சொல்லும் போதே புரியும், ஓகே என்ன how to you எமோட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கூட வந்து இத்தனை படம் பண்ணியிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. And I am very comfortable in that.
அந்தாதுன் படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்கா?
Sir அது it's a remade movie, it's not a remake, it's remake. டோட்டலாக வந்து it's a remake. ஏன் ரீமேட்னு சொல்கிறேன்னா, தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து அந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. அது வந்து காரணம் அந்த டேரக்டரும் அவர் எடுத்த விதம் தான். அண்ட் ஆடியன்ஸ் திரும்பி பார்க்கும்போது ஒரு வேற ஒரு மொழி அப்படின்னு இருக்காது. It's hundred ten percent Tamil படம், ஃப்ரெஷ் தமிழ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
இந்த வாரம் பத்து படங்கள் வரைக்கும் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம்,
இதுல வந்து எப்படி உங்க படங்கள், உங்க படம் எப்படி எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? இது பாதிக்குமா?
இப்போ நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லி தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்.
ஒரே டயத்துல நிறைய படங்கள் ரிலீஸ்,
ஸோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாமே தெரியும் எதுக்கு இப்போ எந்த படம் எப்போ வரணும், எப்படி ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க தான் பிஸ்னஸில் இருக்காங்க. ஸோ அவங்களோட அட்வைஸில் தான் இப்போ நாங்கள் வந்து படத்தை வந்து ஆகஸ்ட் நைன்த் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும்னு நம்புகிறோம்.
போதுமான அளவு தியேட்டர்ஸ்ல.
தமிழ்நாடு முழுக்க நான் வந்து Helmet அவேர்னஸ் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஊருக்கு போயிட்டு ஃப்ரீயாக ஆயிரக்கணக்கான Helmet நான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா Helmet அணிவது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதனால நிறைய பேரோட உயிர் வந்து சேவ் ஆகுது. இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்ததில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ திரும்பி வந்து அது வைரல் ஆயிருக்கு. ஸோ Helmet அணிவது எவ்வளோ முக்கியம், அது வந்து எத்தனை பேரோட உயிர் காப்பாற்றுறது வந்து தெரிய வரும்போது எனக்கு வந்து I think it's a very positive sign and I welcome it.
நீங்க முன்மாதிரியா இருக்கும்னு இல்லை சார்.
அதான் சார், அதான் சொல்றேன் சார். இப்போ நீங்க கேட்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கேள்வி எங்கேயா கேட்டிருக்கீங்களா? இப்போ கேட்குற இப்போ இப்போ ப்ரெஸ் மூலியமா கேட்கும்போது நிறைய மக்கள் இப்போ ரீச் ஆகுது. So I'm happy it's happen.
கம்பேக்னு சொல்ல முடியாது, ஒரு கேப்க்கு அப்புறம்
கம்பேக் கேப் எதுவுமே இல்லை. Prashanth is always top star. I have always seen Prashanth, அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஸோ நான் வந்து எப்பவுமே வெயிட் பண்ணிட்டே இருப்பேன், எப்போ Prashanth will come on screen. Of course he's very busy, நிறைய பிஸ்னஸ் எல்லாம். So he's I think so இப்போ வந்து நான் வந்து திரும்பி படம் பண்ணுறேன் பிரசாந்த் கூட. ஸோ ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். And that too he is my colleague after so many years. So looking forward to good luck Prashanth to all of us.
All of us.
Priya madam, most important senior industry, அவங்க கூட screens share பண்ணுறதுங்கிறது
It's so exciting. எனக்கு வந்து இவங்க பேசும்போதே கேட்டுட்டே இருக்கலாம்னு தோணுது. Because twenty five years தான் ரெண்டு பேருக்கும் தெரியும். எவ்வளோ ஹிட் படங்கள், சிக்ஸ் மூவிஸ் பண்ணியிருக்காங்க, இது ஏழாவது படம். This is not something that என்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து we cannot achieve this. ஏன்னா அந்த டைம்ல சிம்ரன் மேம் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாசத்துலயே அஞ்சு படம் பண்ணியிருப்பீங்களா? Like she would have been working non-stop to achieve six films and எல்லா டாப் ஹீரோடையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So this is something that not many artist can achieve. இவரோட ஐம்பதாவது படம். ஸோ ஃபார் மீ ஒரு அவுட் சைடரா வந்து இவங்கள எல்லாரையும் ஸ்க்ரீன்ல பார்த்து என்ஜாய் பண்ணி ரசிச்சு, ஒரு சம்மந்தமே இல்லாம நான் எங்கேயோ இருந்தோ ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளார வந்து இவங்களோட ஒர்க் பண்ணும்போது it is super exciting.
So sweet.
அது
And it's just like I have goosebumps நிஜமாவே, because இவங்களெல்லாம் வந்து லைஃப்ல மீட் பண்ணுவேன்னு கூட நான் எதிர்பார்க்கல, to work with them. And இந்த படத்துல இவர் சொன்ன மாதிரி it is casted so amazing. ஒரு சின்ன கேரக்டர், ஒரு ஆட்டோ டிரைவரா வந்தாலும், ஒரு டீ கடையில யாராவது நின்னாலும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச முகமா இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் போகும்போது, ஓ நீங்களா, ஹாய் சார், ஹாய் மேம், என் பேரு பிரியா, like I'm introducing myself to all these legends. And இந்த படத்துல ஊர்வசி மேமும் இருந்தாங்க. ஸோ என்னோட படத்துல ஃபர்ஸ்ட் அம்மா அவங்க. So to see her again, to be in a film with her again, screen space இல்லை எங்களுக்கும், but just to be with these legends and to be in a film like this is an honor for someone like
review basically ஒரு ஹெல்தி ஒன் தான்.
சரி சார்.
பட் நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, பிரிண்ட்ல இருந்து இன்னைக்கு டிஜிட்டல் வரைக்கும் பார்த்துருக்கீங்க.
ஆ சரி,
அன்னைக்கான ரிவ்யூவுக்கும் இன்னைக்கான வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம் சார்.
இன்னைக்கு லாயெல்லாம் பண்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு, நிறைய வந்து டேமேஜ் பண்ணுவாங்க பண்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு.
சரி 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 சரி.
ஸோ அந்த ரிவ்யூ சிஸ்டம் எப்படி பாக்குறீங்க?
Review system actually I always said is a very positive thing. நான் பார்க்கறது அந்த காலத்தை பார்த்து ரிவ்யூ வந்து ஒரு மூணு நாள் கழிச்சு வரும் சார். ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு ஃப்ரைடே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா சாட்டர்டே சண்டே முடிஞ்சு மண்டே வரும். அது வந்து it help the producer, help everybody இந்த இண்டஸ்ட்ரி. ஏன்னா வந்து ஆடியன்ஸுக்கு பல்ஸ் செட் ஆகும், எல்லாருக்கும் வந்து எந்த ஒரு பயாஸ் இல்லாமல் உள்ளே போவாங்க. இன்னைக்கு என்னன்னா பார்க்கும் போதே ட்வீட்டிங் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ரீல் பார்த்தேன், செகண்ட் ரீல் பார்த்தேன். That's different. We go with technology, we go with age. இன்னைக்கு அது இம்பார்ட்டன்ட் தோணுது. So it's okay sir, it's fine. இதையும் மீறி இதையும் மீறி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வராங்கன்னா it's a wonderful thing.
இப்போ வந்த ஒரு படத்துல அந்த மீம்ஸ்ல என்ன போடுறாங்கன்னா, படம் பார்த்துட்டு வந்த ஒரு ரசிகர் கதவு முன்னாடி நின்று அண்டா கதவு திறந்து விடு சீக்கிரம்.
ம் ம் சரி ஆ
அந்த மாதிரி மீம்ஸ் போட்டோம்னா மற்றவங்க அதை பார்த்தா எப்படி அவன் படத்துக்கு போவான்?
சரி, அதான் அதான் நம்ம என்ன சொல்ல முடியும்னா, we we appreciate this memes வந்தாலும் we appreciate it, okay. இதையும் மீறி ஆடியன்ஸ் வந்து எப்பவுமே கொஞ்சம் சென்சிபிள் அண்ட் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு they will come to the theatre.
Sir, இப்போ டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்கு மேக்ஸ்.
அவர்கிட்ட இருந்து சத்தியமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஐயோ அம்மா.
ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்கும் மேக்ஸிமம், முன்ன பின்ன இருக்கலாம்.
சரி, ம்
பட் இவ்வளோ ஸ்டார் பட்டாளத்தை வச்சுக்கிட்டு இந்த டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல ஏதாவது ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்க முடியுதா?
அ- அதுதான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னது வந்து எவ்ரி ஆக்டர் இந்த படத்துக்கு ரொம்ப டிஃபைன்டாக ப்ராமினென்ட் ரோல் இருக்கு. அதுக்காக தான் எல்லாருமே வந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஆக்டரும் இந்த படத்தில் வரும்போது you will appreciate, oh wow, oh wow அப்படின்னு சொல்லுங்களுக்கு ஒரு ஒரு சீக்வன்ஸும் அந்த ஸ்க்ரீன் பிளே நகர்த்திட்டே வரும்.
அண்ட் ஆல்சோ ஒரு படத்துல ரெண்டு மணி நேரம் நம்ம இருந்தாதான் வந்து அந்த ரோல் ஞாபகம் இருக்கும்னு இல்லை. இப்போ நீங்க ஏஜென்ட் டீனா பாத்தீங்க விக்ரம்ல, அவங்க வந்து we've all worked with her, you know
ம்.
As a dancer.
ஒரு டான்ஸ் அசிஸ்டண்டா. ஸோ அவங்க வந்து ஒரு சீன்ல, ஒரு படத்துல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கலக்கிட்டாங்க. So I don't think the amount of time you get on screen matters, it's what your role is.
Sir, சமீப காலமா வேற்று மொழி படங்கள் வந்து தமிழக திரையரங்கத்தை ஆக்கிரமிக்கிறது நிறைய இருக்கு.
சரி சார், அது other language films coming in taking.
அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும்
Yes sir.
அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் நான் கேள்வி முடிச்சேன்
Sir, இப்போ நீங்கள் நம்ம நம்ம இப்போ எப்படின்னா வெரி சிம்பிள். ஆ ம்
பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் நிறைய படங்கள் தமிழ் படங்கள் வெளியிட முடியாம இருக்கு.
சரி.
அதுக்கு என்ன சார்?
இல்லை சார், இப்போ தியேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏராளமான தியேட்டர்ஸ் இருக்குது. It's டிஸ்ட்ரிபியூட்டரும் how as producers you come in when you want ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ ரிலீஸ் டேட் வந்து பா கொஞ்சம் அழகாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா it's be easy to handle that. ஒன்று. ரெண்டாவது வந்து வேற்று மொழி தமிழ் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே இப்போ மொழிகள் எல்லாமே ஒன்றாயிடுச்சு. நீங்கள் தமிழ் படத்தில் எடுத்தாலும் எல்லா மொழியிலும் ரிலீஸ் ஆகுது, எந்த மொழியில் எடுத்தாலும் தமிழ் ரிலீஸ் ஆகுது. So it's the more movies come it's better நான் நினைக்கிறேன்.
நம்ம தமிழ் படங்கள் நிறைய வெளியிட முடியாம இருக்குல்ல சார்?
இல்லை, அது அது மு- முடியும் சார். அது அது- அதாவது அந்த ஈடு அது என்ன ரீசன் யாருக்கும் தெரியாது. நீங்கள் சொல்றீங்க முடியலன்னு, பட் அதுக்கு பின்னாடி நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம் இல்லையா? அவ்வளோதான்.
டாப் ஆக்டர்ஸ்லாம் டைரக்டரா மாறிட்டு இருக்காங்க.
ம் சார், இப்போ நான் நடிகர் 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 அவ்வளோதான் sir.
டாப் ஸ்டார் இப்போ டைரக்டர் ஆனாங்க.
I enjoy being front of the camera and I have great directors and great technicians who behind the camera no helping me and supporting me. So I like to take this இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் எல்லா டேரக்டருக்கும் என்னை இவ்வளோ தூரம் வந்து என் கூட இருந்து ஒரு பக்கபலம் ஸ்ட்ராங் ஒரு ஸ்ட்ரென்த் வந்திருக்காங்க. So thank you to each one, especially my actors. நான் நடிச்ச எல்லா ஆக்டர்ஸும் and including the team from Andhagan எல்லாருக்குமே என்னை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் கூப்பிட்டது உடனே எங்கள் அப்பா மேலே என் மேலே வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் நீங்கள் வந்து நடிச்சீங்க. So thank you so much Simran, Priya and all this.
Sir, Vijay அரசியலுக்கு வந்துட்டாரு.
சார்,
என்னங்க,
ம்
ஐம்பதாவது படம் நினைக்கிறேன் சார்.
நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
ஐம்பதாவது படம்.
சார், ஐம்பதாவது படம் நினைக்கிறேன் சார்.
விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு சார், நீங்க அந்த மாதிரி ஏதாவது?
ம் சார், இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு பாதை இருக்கு. இப்போ நான் வந்து நடிகன் நடிச்சிட்டு இருக்கேன்.
சார், இப்போ டேரக்ஷன் பொறுத்த வரைக்கும் சீனியர் டேரக்டர்ஸ் எல்லாமே நடிச்சிருப்பாங்க, யங்ஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து ரொம்ப யங் டேலண்டட் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துலாம் கூட வராங்க.
சரி சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் அப்ரோச் பண்ணுறாங்க சார்.
அப்படி உங்களுக்கு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க சில பேர். அது நான் ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் சார், இப்போ நான் இன்ஃபேக்ட் வந்து இப்போ நெக்ஸ்ட் ஒரு டேரக்டர் வந்திருக்காரு, is youngster and new film. So அவரோட இப்போ பிளானிங் போயிட்டு இருக்கு இப்போ. And lot of other directors all approaching, senior directors approach பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபார் ப்ராஜெக்ட் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
நெக்ஸ்ட் இண்டிவிஜுவலாக தான் நடிக்கிற படம் இல்லை மல்டி ஸ்டார் ஆக்டர் அந்த மாதிரி இருந்தா?
சார், இன்னைக்கு அதுதான் சார். அகைன் இந்த கதை is important for me. நான் வந்து சிங்கிள் ஹீரோவோ இல்லாட்டி மல்டி அப்படிலாம் யோசிக்கிறது இல்லை. கதை நல்லா இருந்தால் depends on the no what my role is, என்ன பண்ண போகிறேன்னு.
சார், இது உங்க ஐம்பதா ஐம்பதாவது படமா சார் உங்களுக்கு?
ஆமாம் சார்.
எஸ்,
வாழ்த்துக்கள் சார் அதுக்கு.
Thank you sir.
இப்போ ஒரு சின்ன ஒரு இடையில ஒரு கேப் இல்லைன்னா என்னுடைய கிராஃப் வேற எங்கேயோ போயிருக்கும் அப்படின்னு எப்போ நினைச்சிருக்கீங்களா?
இல்லை சார், அதாவது ஒரு ஒருத்தர் ஒரு இது ஒரு டைம் இருக்குது, பீரியட் இருக்குது.
பட் எனக்கு பொறுத்த வரைக்கும் I don't think நான் அதை ஃபீல் பண்ணல கேப் பிரசாந்தோட.
சார் இப்போ
Prashanth has his own charm, I feel, from the பிகினிங்ல இருந்து, இந்த ஜீன்ஸ் டேஸ்ல இருந்து டில் now. And அவர் வந்து ரொம்ப humble, very kind, very caring personality. So அவர் கூட ஒர்க் பண்ணும்போது it was like a family. நம்ம எல்லாருக்கும் it was like a family. And Prashanth, wish you good luck always.
thank you, thank you, thank you.
And of course director, கண்டிப்பா you should direct movie.
<laughs> Okay,
It'll be interesting. But இவரு வந்து ரொம்ப வித்தியாசமான ஃபேன் பேஸ் இவருக்கு.
ஆமா ஆமா, எஸ்
எல்லா வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, the comment section போனீங்கன்னா, the most positive feedback always. எப்போதுமே they give him so much love. Everyone talks about their fond memories அவர் படங்கள் பத்தி. So I think that's really lovely. இவ்வளோ எதிர்பார்ப்போட இருக்காங்க. So I think that shows his credibility and இவ்வளோ வருஷம் அவர் ஒர்க் பண்ணி சம்பாதிச்ச பேர் தானே அது.
ம் Yes,
So that is it's very easy to spoil your name, especially இவ்வளோ சோஷியல் மீடியா இருக்கும்போது. ஒரு சின்ன ரோல், ஒரு சின்ன ட்வீட், ஏதாவது ஒன்று தப்பாயிடும். பட் அது இல்லாம he's carried himself with dignity. I think that is something we should all remember about.
இப்போ புரியுங்களா? இதுதான் சப்போர்ட். இதுதான் நான் ஒரு வார்த்தை
விட்டு கொடுக்க
டிசிப்ளின்.
பேசல, இதுதான் இது.
மாட்டோம் இவரை.
இந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் தான் இவங்க கிட்ட இருந்தும் சரி, ஆடியன்ஸ் கிட்ட இருந்து, என் ரசிகர்கள் கிட்டயும்.
அப்புறம் இந்த
சங்கர் சங்கர் வந்து எல்லா அவர் ஹீரோஸ் வச்சு மேக்ஸிமம் ரெண்டு படம் எடுத்தார்.
சரி,
நீங்க உங்க ஜீன்ஸ் நல்ல மிகப்பெரிய சக்சஸ். அது
ஆமாங்க,
அதுதான் தெரியும் எல்லாத்துக்குமே.
எப்படி அது செகண்ட்? ஆமா,
இப்ப
ஆமாம்,
அதுல டபுள் ஆக்ஷன்
தான் தெரியும்.
அது டபுள் ஆக்ஷன் பண்ணியாச்சு.
பண்ணாரு இல்லையா? அது ரெண்டு
பண்ணனால ரெண்டாவது
இல்லை, அப்படி கிடையாது சார். அவர் சங்கர் சார் எப்படின்னா, அவர் கதை எழுதி தான் ஹீரோ செலக்ட் பண்ணுவார். உங்களை அது அவருடைய ஸ்டைல் அதுதான். அவர் ஹீரோ வச்சு கதை பண்றது இல்லை. ஸோ கதை கண்டிப்பாக இப்போ அடுத்த கதை பண்ணும்போது நான் அதில் இருக்கணும்னு நினச்சேன்னா அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பேன்.
சிம்ரன் மேம், வெறும் நெகட்டிவ் ரோலாக இப்போ சமீபத்தில் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ரோல் எதிர்பார்க்கு?
நெகட்டிவ் ரோல் எங்க?
இல்லை, சமீபத்தில் அந்த சீமராசா இந்த மாதிரி படங்கள், அப்புறம்
சீமராசா.
அது அது வந்து மோஸ்ட்லி என்னோட சக்சஸ் ரேஷியோனா it's it's more.
ஆர்யா பொலிட்டிக்கல் லீடர் மாதிரிலாம் நடிக்கிறீங்க.
If suppose hundred percent நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்னா, இந்த twenty twenty five years, twenty seven இயர்ஸ்க்குள்ள I think I have had more of a hit movies than average மூவிஸ்னு சொல்லலாம். ஸோ ஓகே, சம்டைம்ஸ் அந்த மாதிரி செலக்ட் பண்றதுல அந்த மாதிரி தப்பு நடக்கும். So it's all right, that's not a problem. So அதை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு, so I keep move on, that is my job. And நான் என்னோட ஆடியன்ஸ்க்கு வந்து ஆஸ் அ வேர்சடைல் ஆக்டராக என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கணும். That is my aim. That's all.
But நான் வந்து சிம்ரன் மேமை பார்க்கும்போது, as a young child watching her on screen, I just feel like she's one of the best performers, very underrated actor.
True.
Ah
இவ்வளோ சக்ஸஸ் வாங்கியும் I feel like she's not gotten the credit as a performer, uh, because நிறைய ஹீரோயின்ஸ் இருந்திருக்காங்க அந்தந்த டெக்கேட்ல, the top most actors. அவங்க எல்லாருமே கொஞ்சம் as they age, I don't think the transition happens very well. ஒரு மாதிரி நம்மளுக்கே பார்க்கும்போது அது ஐயோ அவங்க ஏன் இப்படி நடிக்கிறாங்கன்னு தோணும். பட் இவங்க வந்து whatever, I mean, twenty five twenty seven years is crazy. எத்தனை படங்கள் பண்ணியிருக்கீங்க?
I think more than eighty five.
More eighty five.
Wow, like eighty five movies. இப்போ வரைக்கும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ், ஒரு ஃப்ரேம்ல கூட அவங்கள வந்து she's just beautiful no matter what emotion she's emoting. I think that's amazing as an artist to achieve. And ஒரு ஹீரோயினா நான் சொல்றேன், சத்தியமா it is happy. எனக்கு வந்து நெகட்டிவ் கேரக்டராகவே கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். Because எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டு, ஹீரோக்கு மட்டும் மாரல் சப்போர்ட்டா இருந்துட்டு எவ்வளோ போரிங் அது. You know we're uh, humans I have multiple emotions, and I think for her to be able to emote all these things, that, that means the audience believes in the performance, and yeah, that's why directors cast her as well.
So இந்த படத்தில் வந்து சிம்ரன் பற்றி பேசும்போது she has done டிஃப்ரெண்டான ரோலோட it was very challenging and you know she she excelled in it.
ரொம்ப சேலஞ்சிங்காக role அது. Excellent it was.
And அவங்களுக்கும் டேரக்டர் அந்த பாண்டிங் பார்க்கும்போது ஒரு லைக் நானே ஓஹோ பரவாயில்லையே, இப்போ நான் என்ன பண்ணுறது இல்லை. ஸோ ஒரு there were sequence like that.
Yeah.
இந்த பக்கம் இங்கே இருக்கும்போது இந்த பக்கம் பிரியா ரொம்ப பப்ளியாக க்யூட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற ஒரு you know you see different Priya. எந்த பிரியாலும் பார்க்க மாட்டீங்க. You see a very you know something very nice about her. She always brings a lot of positivity. எங்கே போனாலும் அது the way she treats people. So always admire that about her. Thank you no for no so much of அதான் சொல்கிறாங்க இந்த யூனிட்டே கூட வந்து எங்கள் மேலே வச்ச அன்பு ஆதரவு தான். And I always you know யோசிப்பேன், ஓகே இவ்வளோ லவ் இருக்குது, இவ்வளோ அஃபெக்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி கடைசியாக பதில் சொல்கிறது வந்து ஆடியன்ஸ் கிட்டேருந்து அவங்களும் சரி, என்னோட ரசிகர்களும் சரி, the amount of love and the amount of support they've been giving me, அது ரொம்ப வந்து I thank each and every one and I am blessed with having such a great lovely you know people to support me. Thank you so much.